அஸ்ட்ரோ யூனிவர்சல் ஃபவுண்டேஷன் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை மற்றும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி இணைந்து வழங்கும்
பட்டுக்கோட்டை மாநகரில் மாபெரும் வெற்றிகளை அள்ளித்தரும் நட்சத்திர சூட்சமங்கள் மற்றும் நட்சத்திர குறியீடுகள் வகுப்பு.
வகுப்பு நடைபெறும் நாள் 11/8/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை.
வகுப்பு கட்டணம் ரூபாய் 2500 மட்டுமே.
வகுப்பு நடைபெறும் இடம் KKT Sumangali Mahal, Nadiyamman கோவில் அருகில், பட்டுக்கோட்டை.
வகுப்பில் கலந்து கொள்ள அனைவரையும் அன்புடன் அழைக்கும் ஜோதிட பிரபஞ்ச குழு தலைவர் ஜோதிடர் உயர்திரு வல்லரசு தினேஷ் ராஜா BE அவர்கள், சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையம், சென்னை.
ஜோதிட பிரபஞ்ச குழு செயலாளர் உயர்திரு முத்துப்பாண்டி MCom DCom PGDCA MA Astro அவர்கள், ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிறுவனர், கோவில்பட்டி.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: 27 நட்சத்திரங்களின் தாரா பலன்கள் ரகசியங்கள்,
பணவரவு தரும் நட்சத்திரம்,
சகல ஐஸ்வர்யம் தரும் நட்சத்திரம்,
தெய்வ அனுகூலம் தரும் நட்சத்திரம்,
பதவி உயர்வு தரும் நட்சத்திரம்,
பணப்பகை நட்சத்திரம்,
வணங்கும் நிலை நட்சத்திரம்,
பகை நட்சத்திரம் தரும் தீய பலன்கள் பரிகாரங்கள்,
வேதகன் நட்சத்திரங்களின் தீய பலன்களும் பரிகாரங்களும்,
27 நட்சத்திரங்களின் சிறப்பு காரகத்துவங்கள், மரங்கள், அதிதேவதைகள், மலர்கள், கோவில்கள், செயல்பாடுகள்,
உணவுகள், இருப்பிடங்கள், தெய்வங்கள், பறவைகள், ஊர்கள், ராசி கட்டத்தில் பாவங்களில் நட்சத்திர செயல்பாடுகள்,
27 நட்சத்திரங்களுக்கும் தாந்திரீக பரிகாரங்கள்,
27 நட்சத்திரங்களுக்கும் வாழ்வியல் பரிகாரங்கள்,
27 நட்சத்திரங்களுக்கும் ரிவர்ஸ் பரிகாரங்கள்,
27 நட்சத்திரங்களுக்கும் வெற்றி தரும் நட்சத்திர குறியீடுகள்,
27 நட்சத்திரங்களுக்கும் தான தர்ம பரிகாரங்கள்.
கலந்து கொள்ளும் மாணவர்கள் அனைவருக்கும் நட்சத்திர சூட்சமங்கள் PDF கொடுக்கப்படும்.
வகுப்பு நடத்தும் ஆசிரியர் ஜோதிட பிரபஞ்ச குழு பொருளாளர் பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு கரு முருகானந்தம் அவர்கள், முருகன் ஜோதிட நிலையம், பட்டுக்கோட்டை.
இருவேளை தேநீர் மற்றும் மதிய உணவு வழங்கப்படும். குறிப்பேடு மற்றும் பேனா வழங்கப்படும்.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள செல் நம்பர் 9688889619
மற்றும் 8667292540.